Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதாவது கொய்யா பழத்தை வச்சு நம்ம இன்னைக்கு ஒரு சுவையான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேங்க. வீட்டில் வந்து கொய்யாப்பழம் இருந்துச்சு. சரி டக்குன்னு ஒரு கொய்யாப்பழம் அல்வா செஞ்சிடலாம், இது வந்து ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு கொய்யாப்பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பழத்தை வந்து நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, கொய்யாப்பழம் நம்ம கழுவி எடுத்துட்டோம். இந்த ரெண்டு சைடு உள்ள காம்பு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு மிக்சியில் அரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். எல்லாமே கட் பண்ணிட்டேங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது வந்து நல்லா வடிகட்டிக்கலாங்க. அந்த கொய்யாப்பழத்தில் இருக்கிற அந்த பல்ப்பு மட்டும் நம்ம தனியே இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது நல்லா கீழே இறங்கிடுங்க. பார்த்தீங்களா, இந்த கொய்யாப்பழம் வாசம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கம கமன்ட்டு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இறங்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து கொடுத்து பண்ணீங்க அப்படின்னா தான் நல்லா இறங்குங்க. பார்த்தீங்களா, இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே வடிகட்டிட்டேங்க. விதைகள் மட்டும்தான் மேலே இருக்குது. பார்த்தீங்களா, எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம வடிகட்டி எடுத்துக்கணுங்க. இருக்கட்டும்.
கப்பில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கேங்க.
இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாங்க.
இருக்கட்டும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொய்யாப்பழ பேஸ்ட்டோட நம்ம கலந்து வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. பார்த்தீங்களா? அல்வா செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சிட்டோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். முந்திரி வந்து நல்லா செவந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நீங்கள் வந்து ஒயிட் சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் கரும்பு சர்க்கரை சேர்த்துற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த கரும்பு சர்க்கரையே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு கலரை கொடுக்குங்க. இதை வந்து நல்லா அப்படியே அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லாவே கெட்டியாக இருக்குங்க. இப்போ இந்த டைமில் வந்து நான் முக்கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்த்துனோடனே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இலக்கம் கொடுக்குங்க. ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம வந்து கொஞ்சமாக ரெட் கலர் வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. கலரும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துனதுனால நல்லா இருக்குது. நீங்கள் ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த டைமில் வந்து நீங்கள் சுகர் வந்து செக் பண்ணி பார்க்கலாங்க. அந்த இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டும் கூட திருப்பி பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம நாலு பழத்துக்கு முக்கால் டம்ளர் கரும்பு சர்க்கரை சேர்த்துனது கரெக்டான அளவாக இருக்குங்க. வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க.
பாருங்க, இப்போ தான் நல்லா பபுள்ஸ் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? இன்னும் நம்மளுக்கு வந்து பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நல்லா சுருண்டு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த டைமில் திருப்பி ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திக்கலாங்க. நல்லா கெட்டியாகட்டுங்க. கலந்து விட்டுட்ருப்போம். அடுத்த ஸ்டேஜில் பார்க்கலாங்க.
அல்வா வந்து நல்லா கெட்டியாகி வந்திருக்குங்க.
இந்த டைமில் திருப்பி ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இது வந்து நம்மளுக்கு நான்ஸ்டிக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா பிடிக்காமல் வருங்க பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுடைய அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க.
நம்மளுடைய கொய்யாப்பழ அல்வா வந்து நல்லா சூப்பராக நல்ல ஒரு டேஸ்ட்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதாவது கொய்யாப்பழம் வேகும்போது பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு புளிப்பு சுவை இருக்கும். அந்த புளிப்பு சுவை, சர்க்கரையோட இனிப்பு, அந்த நெய் எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கொய்யாப்பழ அல்வா பார்த்தீங்க அப்படின்னா டயபெட்டிக் பேஷண்ட்டெல்லாம் ரொம்ப தைரியமாக சாப்பிட்லாங்க. உங்களுக்கு வந்து சுகர் இன்க்ரீஸ் ஆகாது. பார்த்தீங்களா, நம்ம அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாங்க. வா, சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.